ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தினைக்குமே கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும். எப்படி நம்ம தினைக்கும் சமைக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், அதே மாதிரி ஒரு ஒரு நாளுமே கோவிலுக்கு போய் சுவாமியை பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ரொட்டீனாகவே இருக்கும். அப்படி நம்ம கோவிலுக்கு போகிறச்சே செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத உங்களோட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். பெருமாள் கோவிலுக்கு நம்ம போகிறச்சே செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இங்கே குறிப்பிட்டிருக்கிற விஷயம் எல்லாமே சேஷ கருட புராணத்தில் பிரம்மன் நாரதருக்கு சொன்னது. சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நீராடாமலும் கை கால்களை சுத்தம் செய்யாமலும் நம்ம நெற்றியில் நம்மளுடைய சின்னம் சமயக்குறி, அதாவது திருநாமமோ இல்லைன்னா திருநீரோ அணிந்து கொள்ளாமலும் கோவிலுக்கு செல்லக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகவானுக்கு நேர் எதிர் வழியில் செல்லாது பக்கத்து வழியில தான் போகணும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் பொழுதும் விளக்கு இல்லாத பொழுதும் செல்லக்கூடாது. நான்காவது, புனித நீர்க்குடத்தை மூடாமலும் எம்பெருமானின் நெய்வேத்தியத்தை மூடாமலும் வைக்கக்கூடாது. ஐந்தாவது, வேறு காரியத்திற்காக வாங்கிய பொருள்களை பெருமாளுக்கு அர்ப்பணிக்க கூடாது. இப்போ நம்ம வேறு எதுக்காவது பூக்கள் அதெல்லாம் வாங்குறோன்னா சரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடாது, பெருமாளுக்காக நினைத்து வாங்க வேண்டும். ஆறாவதான விஷயம் என்னன்னா நாராயண மந்திர உபதேசம் பெறாமல் ஆராதனம் செய்யக்கூடாது. ஏழாவது, மனம் இல்லாத மலர்களை சமர்ப்பிக்கல் ஆகாது. எட்டாவது, கோவிலுக்குள் குப்பை கூலம் இடலாகாது. ரொம்ப பரிசுத்தமான இடமா அதை வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கோவிலில் போய் சிரிக்கிறது, தூங்கிறது, அதிர்ந்து நடக்கிறது, ஓடுறது, கோவிச்சுக்கிறது, தேவையில்லாத பேச்சுக்கள் பேசுறது, இதெல்லாம் நம்ம எதுவுமே அங்கே கோவிலுக்குள்ளே செய்யக்கூடாது. பத்தாவது விஷயம் பார்த்திங்கன்னா துளசியும் மற்ற பூக்களையும் அட்லீஸ்ட் கொஞ்சமாக தண்ணியில் தெளித்து நம்ம வாங்கிட்டு போகிறத அர்ப்பணிக்கணும். அப்படியே எடுத்துன்னு போய் கொடுக்கக்கூடாது. கோவிலுக்குள் theertham, sadari, துளசி பிரசாதம் இவை பெறாமல் திரும்பக்கூடாது. அர்ச்சகர்கள் தரும் குங்கும பிரசாதம் போன்றவற்றை கீழே சிந்தக்கூடாது. ஆடம்பரமற்ற தன்மை முற்றிலும் வேண்டும். எக்காரணத்து கொண்டும் கடலை எண்ணெயில் நம்ம விளக்கு ஏற்றுதல் கூடவே கூடாது. தரிசனம் முடிந்து வீடு திரும்பும் பொழுது பகவானுக்கு முதுகு காட்டி அந்த ஆலயத்திற்கு வெளியே திரும்பி வரக்கூடாது. இறுதியாக தரிசனம் முடித்த பின்பு ஆலயத்தில் எங்கும் அமராமல் வேறு எங்கும் செல்லாமல் நேராக வீட்டுக்கு வர வேண்டும். இவை அனைத்தும் பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில் செல்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.